ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு மூலிகை செடி தான் பார்க்க போகிறோம். முடக்கத்தான் கீரை. இது வந்துட்டு வேலி ஓரங்களில் தான் கிடக்கும். எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த செடி பூண்டு அதெல்லாம் முளைஞ்சிருக்கு. அதில் தான் அந்த கீரை வந்து கிடக்கு. இதை வந்து முடக்கத்தான் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் அது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரை கொடி மாதிரி ஓடி இருக்கு பாருங்கள். கிராமப்புறங்களில் தான் வந்து இது நிறைய கிடக்கும். டவுன்லலாம் வந்து இந்த அளவுக்கு கிடைக்காது இந்த செடி. இந்த பாருங்கள், அப்படியே இந்த எல்லா செடியோடையும் இது வந்து முளைஞ்சி கிடக்கு. இது வந்து நம்ம உடம்புல வந்து மூட்டு வலி, வாய்வு பிடிப்பு, மூச்சு பிடிப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த கீரையை வந்து சமைச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா உடனே சரியாயிடும். நம்ம வந்து மெடிக்கலில் மாத்திரைலாம் வாங்கி போட்டால் அது வந்து சைடு எஃபெக்ட் ஆகும். ஆனால் அந்த மாதிரி கீரையை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த வித எஃபெக்ட்டும் இல்லை. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த டிரைவிங் வேலை செய்கிறவங்களாம் வந்து இது அதிகமாக சாப்பிட்லாம். அவங்களுக்குலாம் அந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, ஹீட்டு உடம்பு அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த கீரையை வந்து துவையலாகவும் அரைச்சி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா வதக்கி அரைச்சி மிக்சி கப்பில் அரைச்சி தோசை மாவோட கலந்து தோசையாக கூட சுட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறமா வந்து காரக்குழம்பு அந்த மாதிரி குழம்பு வைக்கிறோம் இல்லையா, அதுலேயும் வந்து அந்த கீரையை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டு வச்சோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கீரை. நீங்களும் கிடச்சிதுன்னா அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாத்திரையை வந்து காசு கொடுத்து வாங்கி போடுறத விட இந்த மாதிரி வந்து நம்ம கீரை வகைகளை சாப்பிட்டு உடம்பு வந்து நம்ம நல்லா healthy யாக வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.